இதெல்லாம் பாத்தீங்கன்னா handloom cotton, slub cotton, Oxford எல்லா மெட்டீரியலும் பண்ண பியூர் காட்டன் Blouses. பின்னால U back and collar neck இருக்கு. ரொம்ப ஸ்டைலா இருக்கும். பேக்ல வந்து ஸ்கொயர் பேக் இருக்கு. அடுத்து பார்க்க போறது நல்ல பியூட்டிஃபுல் மரூன் பிளவுஸ். இது வந்து ஒரு நல்ல பியூட்டிஃபுல் ஒரு பாசி பச்சைன்னு சொல்லலாம். மேல ஒரு உடன் பட்டன் கொடுத்துருக்கோம். கீழே வந்து ரொம்ப ஸ்டைலிஷா பூந்தி எட்ஜிங் கொடுத்துருக்கோம். பியூட்டிஃபுல் பஃப் ஸ்லீவ், ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸோட ஃபேப்ரிக்கையும் பாத்தீங்கன்னா. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பம். இன்னைக்கு அவிஷ்யா ஸ்டோர்ல இருக்கோம் நாங்க டிடிகே ரோட்ல. காமிக்க போற ப்ராடக்ட் வந்து எங்களோட பிராண்ட் நியூ புத்தம் புது கலெக்ஷன். நான் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல தினம் எங்களோட நியூ அரைவல்ஸ், சேலைகள், குர்தா, சாரி Blouses எல்லாம் காமிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல நாங்க தினம் நியூ அரைவல்ஸோட வரோம். நீங்க பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா மிஸ் பண்ணாம இந்த நியூ அரைவல்ஸை பாப்பீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போற கலெக்ஷன் எங்க Saree Blouses. இது வரைக்கும் நான் நிறைய ரேஞ்ச் கலெக்ஷன் Blouses காமிச்சிருக்கேன். ஆனா இது வரைக்கும் நான் காமிச்ச கலெக்ஷன்லாம் designer blouses, kantha embroidered, batik printed அந்த மாதிரி Blouses காமிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து கஸ்டமர் ரிக்குவயர்மெண்ட்ல வந்த புது கலெக்ஷன். இது வந்து எங்களோட சாலிட் ஸ்டைல் கலெக்ஷன். நிறைய கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட அவிஷாவோட பிளவுஸோட ஃபிட் ரொம்ப சூப்பரா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா இங்க சிம்பிள் மோனோடோன் Blouses செஞ்சீங்கன்னா நாங்க நிறைய புடவையோட பேர் பண்ணலான்னு கடையிலயும் சரி ஆன்லைன்லயும் சரி ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீட்பேக்கை பேஸ் பண்ணி இந்த புது கலெக்ஷன் லான்ச் பண்ணிருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா handloom cotton, slub cotton, Oxford எல்லா மெட்டீரியலும் பண்ண பியூர் காட்டன் Blouses. சைசஸ் வந்து எல்லா டிசைன்லயும் சைசஸ் வந்து 34ல இருந்து 42 வரைக்கும் சைஸ் இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே அவிஷ்யா பிளவுஸ் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்காதவங்களுக்கு எங்க Blouses எல்லாம் உள்ளுக்குள்ள இடம் இருக்கும் அண்ட் சிங்கிள் ஸ்டிச். அதனால நீங்க 34 பிளவுஸ்னா ஒரு இன்ச்சு உள்ள எடுத்து ரெண்டு பக்கமும் 32 போடலாம். அதே மாதிரி 36 வரைக்கும் போடலாம். அதனால நீங்க 44 பிளவுஸ் உங்க சைஸ்னா கூட 42 பிளவுஸ் வாங்கி பிரிச்சு 44 போட்டுக்கலாம். இந்த பிளவுசஸ்லாம் நீங்க நேர்ல பார்க்கணும்னா ட்ரை பண்ணி பார்த்து வாங்கணும்னா நீங்க சென்னையில இருக்கீங்கன்னா அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில நம்ம 281 TTK road ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9:30 PM. ஸ்டோர்ல நல்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. நீங்க வந்து சைஸ் ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க பிளவுஸ் சைசஸ், கார்மெண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே எங்க வெப்சைட்ல இருக்கு. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எங்க ஆன்லைன் கஸ்டமர் சர்வீஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபிட் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க ஃபிட் ரெடிமேட் Blouses மாதிரி தான் இருக்கும். ஃபிட் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால நீங்க ஆன்லைன் வாங்குறதுனாலும் நோ ப்ராப்ளம். வாங்க பிளவுஸ் நேரா பார்க்கலாம். முதல்ல பாத்துக்கிறது ஒரு ரொம்ப ஸ்டைலிஷ் ஆக்வா ப்ளூ பிளவுஸ். இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பெட்டல் நெக் இருக்கு, பின்னால U back and collar neck இருக்கு. ரொம்ப ஸ்டைலா இருக்கும். அடுத்து பார்க்க போற Blouses ஒரு பியூட்டிஃபுல் ப்ளூ பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா இது பட்டி ஸ்டைலோட இருக்கு. ஃப்ரண்ட்ல we neck, பேக்ல வந்து ஸ்கொயர் பேக் இருக்கு. ஸ்டைலிஷா இங்க ஒரு எட்ஜிங் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் கலர்ஸ் மீடியெல்லாம் இருக்குன்னு பாப்போம் நம்ம இருங்க. நான் அடுத்து உங்களுக்கு காமிக்க போறது பாருங்க. இது ஒரு எல்லோ பிளவுஸ். ஃப்ரண்ட்ல petal neck, back V neck, ரொம்ப ஸ்டைலிஷ் பஃப் ஸ்லீவ். இந்த பிளவுசஸ்லாம் நான் சொன்ன மாதிரி சாலிட் ஸ்டைல். ஸோ நீங்க வந்து நிறைய சாரீஸோட மேட்ச் பண்ணி தான் போடணும் இல்ல, நிறைய சாரீஸோட பேர் பண்ணா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போறது நல்ல பியூட்டிஃபுல் மரூன் பிளவுஸ். இந்த மரூன் பாருங்க, இதுல ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு, பிளாக் ஸ்ட்ரைப்ஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா ஷார்ட் கலர் மாதிரி இருக்கு. ஃப்ரண்ட்ல ரொம்ப ஸ்டைலிஷான பாட் நெக், ஐ பேக். இது ஷார்ட் கலர் மாதிரி இருக்கிறதால நீங்க வந்து பட்டுப்புடவையோட உடுத்தினா இல்லாட்டி சில்க் காட்டன் சாரீஸோட போட்டா கூட ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போறது ஆக்வா ப்ளூ. ஆக்வா ப்ளூலேயே ரெண்டு டிசைன் இருக்கு. இது ஃப்ரண்ட் we, பிளாக்ல வந்து ஸ்கொயர், இதுலயே ஸ்மால் எட்ஜிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுசஸ்லாம் நான் சொன்ன மாதிரி நீங்க எந்த சாரீஸோடையும் போடலாம். நீங்க வந்து ஆன்லைன்லயும் வாங்கலாம். ஆன்லைன்ல எங்க அவிஷ்யா வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா Solid style blouses search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். உங்களுக்கு ஆன்லைன் வெப்சைட்டுக்கு போக வேண்டாம்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் நீங்க ஃபோட்டோ எடுத்து காமிச்சீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ஆன்லைன் எப்படி வாங்குறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நார்மலா உங்க பிரேசியர் சைஸ் என்னவோ, உங்க பிரேசியர் சைஸ் 36னா பி கப் வரைக்கும் 36 பிளவுஸே போடலாம். அதுக்கு மேலனா 38 பிளவுஸ் சைஸ் வாங்கணும். இதுங்க அடுத்த பிளவுஸ் பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு நல்ல இந்த ப்ளூ கலர். இது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ரொம்ப ஸ்டைலிஷ் பெட்டல் நெக், பேக்ல டீப் you collar back இருக்கு. இது வந்து ஒரு நல்ல பியூட்டிஃபுல் ஒரு பாசி பச்சைன்னு சொல்லலாம். அது பிரின்சஸ் கட் பாருங்க. பிரின்சஸ் கட்ல எட்ஜிங்க்கு வந்து லைட் கிரீன் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. பின்னால நல்ல ஸ்டைலிஷ் டியர் டிராப். நான் இந்த பேசுறதோட இது கூட வந்து இந்த ஒரு ஒரு பிளவுஸும் ரெண்டு மூணு பேரிங்கோட காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு எந்த பிளவுஸ் எந்த புடவையோட போடலாம்னு ஒரு ஐடியா இருக்கும்னா இது கழிச்சு நான் இது கொஞ்சம் புடவையோட பேர் பண்ணி காமிக்கிறேன் ஒரு ஒரு பிளவுஸ் காமிக்கும் போதும். இது ஒரு நல்ல அழகான ஆனந்தா ப்ளூ. ஏன்னா ஆனந்தா ப்ளூ நிறைய பாப்புலர் கலர். ஃப்ரண்ட்ல யூனெக், பின்னால பாத்தீங்கன்னா பெரிய லீஃப் பேட்டர்ன், மேல ஒரு உடன் பட்டன் கொடுத்துருக்கோம். கீழே வந்து ரொம்ப ஸ்டைலிஷா பூந்தி எட்ஜிங் கொடுத்துருக்கோம். இது ஒரு striped olive green blouse, petal neck front, back V neck. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ் வந்து ரொம்ப டைம்லெஸ், எவர் கிரீன், ரொம்ப மினிமல் டிசைன்ஸ் தான் வச்சிருக்கோம். ரொம்ப ஃபேன்சி இல்லை. ஏன்னா இந்த பிளவுசஸோட பர்பஸ் என்னன்னா நீங்க வாங்கிட்டு நாலஞ்சு புடவையோட பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ சைஸ் செட் ஆச்சுன்னா நீங்க இது ஒரு ஃபுல் செட் வாங்கிட்டீங்கன்னா உங்க எல்லா சாரீஸ்க்கும் பிளவுஸ் ரெடியான மாதிரி ஆயிடும். ப்ரைஸஸும் ரொம்ப ரீசனபிள். இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா பிளவுஸும் பிரைஸ் வந்து 1400 to 1500 rupees, அதான் ரேஞ்ச். ஒர்க் டிபெண்ட் பண்ணி. நான் சொன்ன மாதிரி நீங்க ஸ்டோர்லயும் வாங்கலாம், ஆன்லைன்லயும் வாங்கலாம். இது ஒரு அழகான ராணி பிங்க் பிளவுஸ். அதுல பின்னால பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரவுண்ட் எட்ஜிங், பட்டன்ஸ் வந்து பியூட்டிஃபுல் உடன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த பிரைட் ராணி பிங்கோட இந்த சட்டில் உடன் பட்டன் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு லுக். இது ஒரு நல்ல பிரைட் எல்லோ, டர்மரிக் எல்லோன்னு சொல்லலாம். இது ஸ்லீவ் பாருங்க, ஸ்லீவ் கொஞ்சம் வித்தியாசமா ஷார்ட் ஸ்லீவ், பெட்டல் ஸ்லீவ் கொடுத்துருக்கோம் ஓவர்லாப் இருக்கிறதுக்கு. எங்க டிசைனர்ஸ் வந்து இந்த கலெக்ஷன்ல ஏன்னா பிளெயின் கலர்ஸ்ங்கிறதால நிறைய எஃபர்ட் போட்டு ஒரு ஒரு பிளவுஸ்லயும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக்ல வந்து ஸ்கொயர் பேக் இருக்கு. அப்புறம் பாருங்க, இது ஒரு சாலிட் பிளாக் பிளவுஸ். பிளாக் பிளவுஸ்க்கு நல்ல கிரே பைப்பிங் இருக்கு. Beautiful puff sleeve. இந்த பஃப் ஸ்லீவ்லயும் கிரே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸ் பார்த்தா. இந்த பிளவுசஸ்லாம் நான் சொன்ன மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கும். 10 AM to 9:30 PM. எங்க ஸ்டோர்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. ஸ்டோர்லயே டிசைனரும் இருக்காங்க. நீங்க இந்த பிளவுசஸை ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்ல, இப்ப எங்க ஸ்டோர்ல பிளவுஸ் மேளா நடக்குது. இந்த பிளவுஸ் மேளால 3 Blouses வாங்கினா ஒரு பிளவுஸ் ஃப்ரீ. அது மட்டும் இல்ல, அடுத்த மாசத்துக்கு நீங்க அவிஷ்யால என்ன புடவை வாங்கினாலும் பிளவுஸ் ஸ்டிச்சிங் நீங்க எங்க கடையில கொடுத்தீங்கன்னா நாங்க எங்க கிட்ட வாங்குற புடவைக்கு 50% ஆஃப். நார்மலா எங்க basic blouse stitching charges 1400 rupees. இந்த ஒரு மாசத்துக்கு நீங்க அவிஷ்யால வாங்குற எல்லா புடவைக்கும் 700 ருபீஸ்க்கு பிளவுஸ் நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது ஒரு பியூட்டிஃபுல் கிரே பிளவுஸ். இதுவும் ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்வீட் ஹார்ட் நெக், பேக்ல வந்து கர்வ்ட் we, ரொம்ப ஸ்டைலா இருக்கு இந்த பிளவுஸ். இந்த மெட்டீரியலும் பாருங்க, ஆக்ஸ்போர்ட் செக்ஸ், ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸோட ஃபேப்ரிக்கையும் பாத்தீங்கன்னா. அது மட்டும் இல்ல, கொஞ்சமா ஸ்மால் பஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன லிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஸ்லீவ்ல. இதுவும் இன்னொரு கிரே பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து we neck, பேக்ல ஸ்கொயர் நெக், இந்த பேட்டர்னோட கொடுத்துருக்கோம் நாங்க. நல்ல பியூட்டிஃபுல் பர்பிள் பிளவுஸ். இது வந்து பாத்தீங்கன்னா பென்சில் நெக் இந்த ஃப்ரண்ட், ஸ்கொயர் நெக் பேக்ல. இன்னொரு ராணி பிங்க். இது வந்து ஸ்வீட் ஹார்ட் நெக் ஃப்ரண்ட்ல, ஷார்ட் ஸ்லீவ் பேட்டர்ன், பின்னாலேயே ஸ்வீட் ஹார்ட் நெக் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்ச கொஞ்சம் கலெக்ஷன்ஸ். இந்த சாலிட் ஸ்டைல் கலெக்ஷன் வந்து நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ல இருக்கு. இந்த சாரீஸ்லாம் நிறைய புடவையோட பேர் பண்ணி போடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. சைசஸ் நான் சொன்ன மாதிரி 34ல இருந்து 42 வரைக்கும் இருக்கு. எங்க ஸ்டோர்லயும் ஆன்லைன்லயும் வந்து பார்த்து வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல தினம் ஒரு வீடியோட வருவோம். நன்றி.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.